Thaiveedu, June 2025. ஆமைகளின் உலகம், கேமான் தீவுகள். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. இரவு நேரம் கோழி கூவுவது போன்று சத்தம் கேட்டதால் தூக்கம் கலைந்து கண் விழித்து நேரத்தை பார்த்தேன். கைக்கடிகாரம் இரவு 1 மணி காட்டியது. கனவு கண்டிருக்கலாம் என நினைத்து தூங்கிவிட்டேன். மீண்டும் கோழி கூவும் சத்தம் கேட்டது. இம்முறை எல்லா திசைகளிலிருந்தும் போட்டி போட்டு கூவுவது போல் இருந்தது. கைக்கடிகாரம் 6 மணி காட்டியது. எனது கைக்கடிகாரத்தில் நேரத்தை மாற்றாததால் அது கனடிய நேரப்படி ஒரு மணித்தியாலம் முந்தி காட்டியது. அப்படியானால் சாமக்கோழியும் விடியல் கோழியும் கூவியிருக்கிறது. இலங்கையில் இது பழகி போனதொன்று. ஆனால் எப்படி சுற்றுலா பயணம் வந்த கேமான் தீவுகளில் இது சாத்தியமாயிற்று? காலையில் எழுந்து வெளியே சென்ற போதுதான் எங்கு பார்த்தாலும் அழகிய காட்டுக்கோழிகளை காண முடிந்தது. இந்த இரவு கூவலுக்கு அவைதான் காரணம் என்பது புரிந்து போயிற்று. எந்த நாட்டில் இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்தில் கூவுவதென்பது கோழிகளுக்கு இயற்கை தந்த கொடையாக இருக்கலாம். இதே போன்ற காட்டுக்கோழிகளை ஹவாய் தீவுகளிலும் கண்டிருக்கின்றேன். எந்த பயமும் இல்லாமல் அவை எல்லா இடமும் சுற்றித் திரிந்தன. கேமான் தீவுகள் சுற்றுலா பயணிகளை கவரும் கரீபிய கடலில் உள்ள முக்கியமான தீவுகளாகும். இதற்கு முக்கிய காரணமாக அங்கு வெள்ளை மண கடற்கரைகள் அதிகமாக இருப்பதனை சொல்லலாம். இத்தகைய கடற்கரைகள் நீச்சல் தெரிந்தவர்களுக்கு சொர்க்கம். இதைவிட முக்கியமான வங்கிகளின் தலைமையகங்களும் நிதி நிறுவனங்களும் இங்கேதான் இருக்கின்றன. அநேகமான கப்பல் நிறுவனங்களும் தங்கள் கப்பல்களை இங்கேதான் பதிவு செய்திருக்கின்றன. கடல் கடந்த நிறுவனங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்படுவதால் வெளிநாட்டு முதலீடுகள் இங்கு அதிகமாக உள்ளன. அதனால் செல்வச் செழிப்பு மிக்க தீவுகளாக இவை விளங்குகின்றன. பல நாடுகளிலிருந்து வந்து இத்தகைய நிதி நிறுவனங்களிலும் ஹோட்டல்களிலும் பணியாற்றும் பல குடும்பங்கள் இங்கே இருக்கின்றன. கனடாவுக்கும் கேமான் தீவுகளுக்கும் இடையே 1 மணி நேர வித்தியாசம் இருக்கிறது. இதன் தலைநகராக ஜோர்ஜ் டவுன் இருக்கிறது. இவை கியூபா தீவுகளுக்கு தெற்கே இருக்கின்றன. டொரண்டோவில் இருந்து விமானத்தில் செல்வதானால் 4 மணி நேரம் தேவைப்படுகிறது. வாடகை வண்டி ஒன்றை எடுத்து வைத்திருந்தால் விரும்பிய இடங்களுக்கு விரும்பிய நேரத்தில் செல்வதற்கு வசதியாக இருந்தது.
கேமான் தீவுகள் பிரித்தானியரின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்ததனால் இலங்கையைப் போலவே வீதி அமைப்பும் போக்குவரத்து முறையும் இருக்கின்றன. வட அமெரிக்காவில் வண்டி ஓட்டுநர் எப்பொழுதும் வீதியின் நடுப்பகுதியில் மஞ்சள் கோட்டுக்கு அருகே இருப்பார். அதாவது வீதியின் வலது பக்கமாக வண்டி செலுத்தப்படும். ஆனால் கேமான் தீவுகளில் ஓட்டுநர் வீதியின் கரை பக்கத்தில் இருக்க வேண்டும். அதாவது வீதியின் இடது பக்கமாக வண்டியை செலுத்த வேண்டும். நெடுஞ்சாலைகளில் 50 மைல் வேக கட்டுப்பாடு உண்டு. முக்கியமான வீதிகளாக North Coast Road, East End North, Drum Point Road, Button Down Road போன்றவற்றை குறிப்பிடலாம். சுமார் 500 மைல் நீளமான தரமான வீதிகள் இங்கே சுற்றி வர இருக்கின்றன. நான் ஏற்கனவே ஒரு தடவை இங்கு வந்திருக்கிறேன். குரூஸ் என்று சொல்லப்படுகின்ற சுற்றுலா கப்பலில் மியாமியில் இருந்து புறப்பட்டு கரீபியன் தீவுகளாக ஜமைக்கா தீவுக்கும் அதன் பின் கேமான் தீவுகளுக்கும் வந்திருந்தேன். 10 நாள் சுற்றுப்பயணம் என்பதால் கேமான் தீவுகளில் ஒரு நாள் தான் நிற்க முடிந்தது. அதனால் எல்லா இடங்களுக்கும் சென்று பார்க்க நேரம் போதாமல் இருந்தது. அந்த குறையை தீர்க்கக்கூடிய வகையில் இம்முறை நிறையவே நேரம் கிடைத்தது. இத்தீவுகளுக்கு சராசரி 2 கோடி சுற்றுலா பயணிகள் குரூஸ் கப்பல்களில் வருடாந்தம் வருகிறார்கள். ஒரு கிழமைக்கு குறைந்தது 25 குரூஸ் கப்பல்கள் இங்கு வருகின்றன. கேமான் தீவுகள் 3 தீவுகளை கொண்டிருக்கின்றன. இதில் பெரிய தீவான கிராண்ட் கோமான் தீவு 76 சதுர மைல் பரப்பளவை கொண்டது. சுமார் 22 மைல் நீளமும் 4 மைல் அகலமும் கொண்டது. இரண்டாவது தீவு கோமான் பிராக் என்று அழைக்கப்படுகிறது. இது சுமார் 15 சதுர மைல் பரப்பளவை கொண்டது. மூன்றாவது தீவை லிட்டில் கேமான் தீவு என்று அழைக்கின்றார்கள். இது சுமார் 10 சதுர மைல் பரப்பளவை கொண்டது. இந்த தீவுகள் சுமார் 25,000 அடி ஆழமான கடற்பரப்பையும் அருகே கொண்டிருக்கின்றன. ஆங்கில மொழி பேசப்படும் இத்தீவில் 8% ஆசிய நாட்டைச் சேர்ந்தவர்களும் 3% இந்துக்களும் இருக்கிறார்கள். 1503ஆம் ஆண்டு இத்தாலிய கடலோடியான கிறிஸ்டோபர் கொலம்பஸ் என்பவரால் முதன் முதலாக இத்தீவுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக வரலாற்று ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. ஸ்பெயின் நாட்டுக்காக பணியாற்றிய இவர்தான் அமெரிக்காவையும் முதலில் கண்டுபிடித்தவர். அதன் பின் பல தடவை மாலுமிகளும் கடற்கொள்ளைக்காரர்களும் இங்கிருந்த பெரிய ஆமைகளை இறைச்சிக்காக வேட்டையாடினார்கள். 1660ஆம் ஆண்டு வரை இங்கு குடியேற்றங்கள் இடம்பெறவில்லை. லிட்டில் கேமான் தீவில் குடியேறிய குடும்பங்களும் கடற்கொள்ளையரால் தாக்கப்பட்டனர். அதுவரை ஆமைகளும் ஓணான்களும் முதலைகளும் பறவைகளுமே அதிகமாக இங்கு குடியிருந்தன.
1730ஆம் ஆண்டு ஜமேக்கா மக்கள் சிலர் இங்கு குடியேறி கடலோடிகளுக்கு ஆமைகளை பிடித்து இறைச்சிக்காக பண்டமாற்றி செய்தனர். 1802ஆம் ஆண்டு கிராண்ட் கேமான் தீவின் சனத்தொகை 933ஆக இருந்தது. 1870ஆம் ஆண்டளவில் சனத்தொகையானது 10,000ஆக அதிகரித்திருந்தது. ஆனால் 1924ஆம் ஆண்டு சனத்தொகையானது 85,000ஆக மாறியிருக்கிறது. இந்த தீவு சிறந்த வீதி அமைப்பையும் அழகான வீடுகளையும் கொண்டிருக்கிறது. எங்கள் ஊரைப் போலவே இங்கும் வெயில் அதிகமாக இருப்பதால் பொது இடங்கள் குளிரூட்டப்பட்டிருக்கின்றன. கிராண்ட் கேமான் தீவில் உள்ள கேப்டன் மேவின் சுற்றுலா நிறுவனத்தினர் பெரிய படகில் கடற்பயணம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர். 4 மணி நேர சுற்றுலா என்பதால் சகல வசதிகளும் அவர்களது படகில் இருந்தன. நோர்த் சவுண்ட் கடற்கரையில் இருந்து சுமார் 25 மைல் செல்ல வேண்டும். முதலில் சற்று ஆழமான கடலில் கோரல் பாறைகளை பார்க்கக்கூடியதாக நிறுத்தினார்கள். தண்ணீருக்கு அடியில் சென்று பார்ப்பதற்கு ஏற்ப முகமூடி போன்ற வசதிகளை செய்து தந்தனர். அதை பார்த்து முடித்த பின் சற்று தூர பயணத்தின் பின் ஸ்டெரிங் ட்ரே நகரத்தில் இடுப்பளவு தண்ணீர் உள்ள இடத்தில் இறக்கிவிட்டனர். அங்கு ஸ்டெரிங் ட்ரே என்று சொல்லப்படுகின்ற பெரிய மீன்கள் நிறைய இருந்தன. பார்ப்பதற்கு எங்கள் ஊரில் உள்ள திருக்கை மீன்கள் போலவே இருந்தன. படகின் சத்தத்தை கேட்டதும் அருகில் வருகின்றன. எங்கள் படகில் வந்த சிறுவர் சிறுமியர்கள் அவற்றின் முதுகிலே ஆசையுடன் வருடினார்கள். சில மீன்கள் அவர்களுக்கு முத்தம் கொடுத்தன. அது வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. உள்ளூர் ஜாதி கதைகளின்படி ஸ்டிரிங் ட்ரேமுக்கு முத்தம் கொடுத்தால் அதிர்ஷ்டம் கிடைக்குமாம் என்று படகோட்டி குறிப்பிட்டார். அடுத்து எங்களை முழங்கால் அளவு தண்ணீரில் இறக்கிவிட்டார்கள். வெண்மணல் தெரியக்கூடிய தண்ணீர் தெளிவாக இருந்தது. அங்கே தரையில் ஸ்டார்பிஸ் என்று சொல்லப்படுகின்ற நட்சத்திர மீன்கள் நிறைய இருந்தன. கையிலே எடுத்து பார்க்கலாம் என்றும் ஆனால் தண்ணீரை விட்டு வெளியே எடுக்க வேண்டாம் என்றும் சொன்னார்கள். சிறுவர் சிறுமியர்களை அதிகம் கவர்ந்த படகு சுற்றுலாவாக அது அமைந்திருந்தது. சர்வதேச விமான நிலையமான ஓவன் ரொபர்ட்ஸ் விமான நிலையம் தீவின் தலைநகரான ஜோர்ஜ் டவுனில் இருக்கிறது. 3 தீவுகளுக்கும் தனித்தனியான விமான நிலையங்கள் இருக்கின்றன. ஐஸ்லாந்து சென்றபோது தொடர் வண்டியை தேடினேன். அந்த நாட்டில் தொடர் வண்டி இல்லை என்றார்கள். அதுபோலவே கேமான் தீவுகளில் தொடர் வண்டி இருக்கிறதா என கேட்டபோது இல்லை என்றே சொன்னார்கள். பிறிதொரு நாள் ஆமைகள் மற்றும் டால்பின்களின் காப்பகத்திற்கு சென்றோம். கேமான் தீவுகள் கடல் ஆமைகளுக்கு பிரபல்யமானவை. ஆமைகள் மட்டுமல்ல, முதலைகள், சுறா மீன்கள், ஏனைய அரிய மீன் வகைகளையும் இங்கு காண முடிந்தது. டால்பின்களுடன் நீந்தி விளையாட முடிந்தது. ஹவாய் தீவுகளில் எப்படி காட்டுக்கோழிகளை சுதந்திரமாக திரிந்தனவோ அதுபோலவே இங்கேயும் அழகான நிறங்களில் காட்டுக்கோழிகளை காண முடிந்தது.
ஹவாயில் பாம்பு, கீரி, மரநாய், கழுகு, பருந்து போன்றவை இல்லாததால் அவை சுதந்திரமாக திரிவதாக சொன்னார்கள். இங்கேயும் அப்படி இருக்கலாம் என நினைக்கின்றேன். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் நின்று பார்த்தால் அழகிய கடற்கரை காட்சியை காண முடியும். அந்த பகுதியை 7 மைல் கடற்கரை என்று அழைக்கிறார்கள். வெண்மணற் கடற்கரையின் கரையோரம் அதிகம் ஆழமில்லாமல் இருக்கிறது. தினமும் குறைந்தது 2-3 குரூஸ் கப்பல்களில் சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். துறைமுகத்தோடு சார்ந்த பகுதிகளில் சுமார் 3000 சுற்றுலா பயணிகள் வரை தினமும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அநேகமான குரூஸ் கப்பல்கள் ஒரு நாள் மட்டுமே தங்கி நிற்கின்றன. வடக்கு நோக்கி சென்றால் ட்ரம்ப் பாயிண்ட் என்ற இடத்தில் அழகான வெண்மணப்பரப்பு கடற்கரை இருக்கிறது. விமான நிலையத்தில் இருந்து வண்டியில் செல்வதானால் 45 நிமிடங்கள் தேவைப்படுகின்றன. இங்கிருக்கும் மக்கள் மிகவும் நட்போடு பழகுகிறார்கள். ஸ்னோக்லிங், ஸ்கூபா டைவிங் என்று சொல்லப்படுகின்ற நீர் விளையாட்டுக்கு புகழ்பெற்ற இடமாக இது இருப்பதால் இத்துறையில் ஈடுபாடு கொண்ட பலர் இங்கு வருகை தருகிறார்கள். போகும் வழியில் எலிசபெத் அரசியின் பெயரில் உள்ள தாவரவியல் பூங்கா ஒன்று இருக்கின்றது. அங்கே வித்தியாசமான நீல நிற உடும்புகளை காணக்கூடியதாக இருந்தது. சுற்றி வர கடல் இருப்பதனால் கடல் உணவு வகைகளுக்கு பிரபல்யமான இடமாக இது விளங்குகிறது. முதல் குடியேறிய ஜமைக்காவிலிருந்து வந்தவர்கள் என்பதால் ஜமைக்காவில் உள்ளது போலவே பாரம்பரிய ஜெர்க் சிக்கன் உணவை மிகப்பெரிய சமையல் அறையில் தயாரிக்கிறார்கள். இஞ்சி, உள்ளி, கிராம்பு, இலவம்பட்டை, மசாலா, பழுப்பு சர்க்கரை, சோயா சாஸ், மிளகுத்தூள் மற்றும் ஸ்காட்ச் ஆகியவற்றை கொண்ட மசாலா பொருட்களின் கலவையில் ஊறவிட்டு ஜெர்க் சிக்கன் செய்யப்படுகிறது. உணவு பிரியர்கள் நீண்ட வரிசையில் நின்று அதை வாங்குவதை கண்டேன். அறிவித்து விட்டு சென்றால் டேக் அவுட் முறையில் உடனே பெற்றுக்கொள்ளலாம். இங்கு மீன், இறால், நண்டு, கணவாய், வீச்சுறால் போன்ற பல வகை உணவுகள் கிடைக்கின்றன. இதைவிட பலவிதமான இறைச்சி வகைகளும் கிடைக்கின்றன. வெங்காயம், பூண்டு, மிளகுத்தூள், கருப்பு மிளகு, உப்பு மற்றும் ஸ்காட்ச் கலந்து சமைத்த ஆட்டு மாட்டு இறைச்சி கறிகளும் இங்கு பிரபல்யமானவை. காரம் தேவையானால் அதையும் செய்து தருகிறார்கள். இவர்கள் தரும் மீன், இறால் பொரியல்களும் சுவையானவை. சைவ சாப்பாடு சாப்பிடுபவர்களுக்கும் பலவிதமான உணவு வகைகள் உண்டு. யாழ்ப்பாணத்தில் உள்ளது போன்று தென்னை, பூவரசு, சவுக்கு, போகன்வில்லா, எருக்கலை, கமுகு, வாழை போன்ற மரங்களையும் இங்கே காண முடிந்தது.